இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/9/2024 புரட்டாசி 2 செப்டம்பர் புதன்கிழமை, பௌர்ணமி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணி முதல் 1:30 வரை, மாலை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் வெற்றி, கடகம் உதவி, சிம்மம் போட்டி, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பெருமை, தனுசு தேர்ச்சி, மகரம் சிந்தனை, கும்பம் நட்பு, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.